வேதத்தை மறுத்தவர்கள் எல்லோருமே கடவுள் மறுப்பாளர்கள். ஏனென்றால் வேதம்தான் கடவுளையே உருவாக்கியது. அக்னி பகவான், வர்ண பகவான் என்று பல பகவான்களை உருவாக்கினார்கள் சமஸ்கிருதத்தில். அதையெல்லாம் மறுத்ததுதான் அந்த பௌத்தமும் சமணமும். வேதத்தை வெறுத்தவரே ஒருவர் இருக்கிறார். அவரும் வேத ரிஷிதான். எல்லாமே பொருள்களால் ஆனதுதான். அவரை எரித்து கொண்டார்கள், பிரகஸ்பதி என்பவர். அதையெல்லாம் படித்து தெரிந்த பிறகுதான் நானும் ஒரு முடிவுக்கு வந்தேன். கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. பெரியார் இப்பொழுது 19ஆம் நூற்றாண்டில்தான். நான் சொல்வது 2500 வருடங்களுக்கு முன்பே கடவுள் மறுத்தவர்கள் கௌதம புத்தரும் மகாவீரரும். அந்த வகையில் நானும் சேர்ந்துள்ளேன். அதுதான்.